அன்பர்களே, SBO ரிலேட்டடான முக்கியமான அப்டேட் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரீஃபண்டு ரிலேட்டடானது. சரிங்களா? பேசிக் பிளானில் நீங்கள் இருந்து நீங்கள் 3500 ரூபா நீங்கள் பேமெண்ட் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேமெண்ட்டு வராது, அதாவது ரீஃபண்ட் வராது. 350 சிலவங்க வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அப்போது நீங்கள் பேசிக் பிளானில் இருந்தீங்கன்னா நீங்கள் 3500 ரூபா பேமெண்ட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரீஃபண்டு வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் ப்ரீமியம் பிளான்னா 6500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்க வந்து 8500 ரூபா நீங்கள் பேமெண்ட்டு எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கும் அந்த ரீஃபண்டு வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ப்ரீமியம் பிளான்லேயும் பேசிக் பிளான்லேயும் ஒர்க் பண்ணி உங்கள் வேலெட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வேலெட் அமௌண்ட்டு அது வந்து கண்டிப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நான் வந்து விலகிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் விலகிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து அப்போ ரீஃபண்டு கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க இந்த அமௌண்ட் எடுத்தவங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறதா இருந்தால் எஸ்பிஓவில் கண்டினியூவாக ஒர்க் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த ரீஃபண்ட் அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரீஃபண்டை பொறுத்தளவில் ஃபஸ்ட்டு வந்து எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு அந்த 13th point reject பண்ணவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தால வந்து பார்த்திங்கன்னா அந்த ரீஃபண்டு ஆப்ஷனை சூஸ் பண்ணவங்களுக்கு கிடைக்கும். லாஸ்ட்டாக வந்து ரிஜெக்ட் பிளாக்கில் இருக்கிற பீப்புளுக்கு வந்து லாஸ்ட்டாக ரீஃபண்டு கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்கல்ல. இப்போ அது எதுவுமே கிடையாது. ரீஃபண்டுங்கிற கேட்டகரிக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. 3 கேட்டகரியில் இருக்கிற பீப்புளுக்கும் ஒரே மாதிரி தான் நாங்கள் ப்ராசஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? செகண்ட் திங் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மார்ச் 3 இருந்து நம்ம மறுபடியும் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரீஃபண்டு ரிலேட்டடாட்டு நம்ம லாகின் பண்ணும்போது ஒரு தனி பேஜ், இந்த ரீஃபண்ட் ரிலேட்டடாட்டு ஒரு பேஜ் வந்து ஒரு ஃபார்ம் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம வந்து சப்மிட் பண்ணணும். கண்டிப்பாக எல்லாருமே எல்லா பீப்புளும் வந்து அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயம் ஒரு மென்ஷன் பண்ண போகிறாங்க. உங்களுக்கு வந்து பைமோட்டில் வந்து ப்ராடக்ட்டு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிற மென்ஷன் பண்ணி அது ரிலேட்டடாக வந்து நோட்டீஸ் போர்டில் மெசேஜ் வரும். சரிங்களா? அனௌன்ஸ்மெண்ட் வரும். அதனால் எல்லாருமே வந்து மறுபடியும் ஃபார்ம் சப்மிட் பண்ணணும். ஏற்கனவே வந்து அந்த ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணியிருப்பீங்க, மெயிலில் அனுப்பியிருப்பீங்க, அல்லது வந்து வெப்சைட்டில் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அப்லோடெல்லாம் பண்ணியிருப்போம்ல, அது பண்ணியிருந்தாலும் மறுபடியும் ஒரு ஃபார்ம் வந்து SBO சைட்லேருந்து கொடுக்க போகிறாங்க. கம்பல்சரி எல்லாரும் அந்த ஃபார்மை வந்து ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இனிமேல் வந்து 2 வாரத்துக்கு ஒரு ட்ரிப்பு தான் அந்த டாஸ்க் வந்து சேஞ்ச் ஆகும். சரிங்களா? 2 வீக்ஸ் ஒன்ஸ் தான் நம்ம பண்ணக்கூடிய அந்த டாஸ்கில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அதே நேரத்தில் இந்த ரீஃபண்டை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக ஜாயின் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த பீப்புளில் இருந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ரீஃபண்டு ப்ராசஸ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ ஆக்டிவில் இருக்கிற பீப்புள், சரிங்களா? ஆக்டிவில் இருக்கிற பீப்புள் நீங்கள் 7000 அண்ட் அபவ், 7000க்கு மேலே நீங்கள் வந்து பேமெண்ட் வாங்கியிருந்தீங்க அல்லது பேமெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கீங்க, ஏதோ ஒன்று, சரிங்களா? 7000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து இப்போ பேமெண்ட்டுக்கு எலிஜிபிள் அல்லது பேமெண்ட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா பைமோட்டில் அந்த க்ராசரி கிட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? அதாவது இப்போ இதுக்கு முன்னே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, இது வரைக்கும் பர்ச்சேஸே பண்ணலை, ஆனால் நான் 7000 ரூபாய் அதுக்கு மேலே வந்து நான் பேமெண்ட் வாங்கியிருக்கேன் அல்லது பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்குறேன் அப்படிங்கிற பீப்புள் வந்து கம்பல்சரி நீங்கள் வந்து நம்ம SBO இனி அறிவிக்கும். அதாவது அவங்க வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லுவாங்க என்ன ஒர்த்துக்குள்ள ப்ராடக்ட், அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு 2500 ரூபாய்க்கு உட்பட்ட அந்த ப்ராடக்டை வந்து நம்ம க்ரோசரி ப்ராடக்டை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது, வாங்காத பீப்புளுக்கு தான் இது. அதே நேரத்தில் பேசிக் பிளானில் இருக்கிறவங்களுக்கு வந்து இனிமேல் வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு இன்னும் சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து குறிப்பிட்ட அந்த அமௌண்ட்டுக்கான ப்ராடக்டை பற்றி இன்னும் சொல்லலை, சரிங்களா? ஆனால் நீங்கள் 7000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க, ஐ மீன் நீங்கள் 7000 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வந்து அந்த வித்ட்ரா பண்ணியிருந்தீங்க அல்லது வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஒரு கம்பல்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட்டு இனிமேல் எஸ்பிஓவில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு SBO சைட்லேருந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முந்தைய மாதிரி அசால்ட்டாக இருக்க முடியாது. ஓரளவு இன்டர்நெட் நாலேஜ் இருந்தால் தான் நீங்கள் வந்து எஸ்பிஓவில் கண்டினியூவாக ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு முக்கியமான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, கம்பெனி சைட்லேருந்து நம்ம SBO சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த வித்ட்ரா ரிலேட்டடாக ஆனாலும் சரி தான், அல்லது அந்த ரீஃபண்டு ரிலேட்டடாக இருந்தாலும் சரி தான், அல்லது வந்து பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுற காரியங்கள் ஏதாவது எதுவாக இருந்தாலும் ஒரு ஃபார்ம் வந்து கொடுக்க போகிறாங்க. அந்த ஃபார்மை வந்து யாரெல்லாம் அதை ஃபில்லப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ப்ராசஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? அதனால் நோட்டீஸ் போர்டில் நீங்கள் ஆக்டிவாக இருந்தால் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்கள் நோட்டீஸ் போர்டில் ஆக்டிவாக இல்லைன்னா கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது ரிலேட்டடான அப்டேட் வரும்போது நம்ம சேனல்லையும் வீடியோ வரும், சரிங்களா?
லாஸ்ட்டாக ஒரு முக்கியமான விஷயம், ஆல்ரெடி நம்ம பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ண பீப்புள் என்ன பண்ணணும், மறுபடியும் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணணுமாங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். இது ரிலேட்டடான அப்டேட் வந்து மண்டே, சரிங்களா, வந்து நோட்டீஸ் போர்டில் சங்கர் சார் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க, சரிங்களா. நம்ம சேனல்லையும் அது ரிலேட்டடான அப்டேட் வரும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். அன்பர்களே, இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அரைகுறையாக தான் புரிஞ்சிருக்கும், சரிங்களா. அதனால் நீங்கள் எந்த ஒரு நம்ம பிளான் வீடியோஸ் எது பார்த்தாலுமே வந்து நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது நல்லது, சரிங்களா. Thank you.